ไม่เราก็จอดกันไปเรื่องอะไรล่างเลย
ผู้ใหญ่แล้วก็ก็มัน คือถ้า ก็ก็ ก็เก่ง ที่ดำหรือว่าเก่งลายเออ
ได้ กัน ได้ ไปเลย ตั้งแต่เดียวเดียวอะไรกันดูเลย
เองเองเรียวนะพี่นะ
เดี๋ยว ตกลง หัวกันเลย นะว่านะลุง
อันไง ก็คือ คือที่นี่ผม ได้ เดี๋ยว ช่วยตาเลยคือตารอบเดียวจบเลยอะไรที่นี่มันไม่ไม่กี่เดือนเลย
ยังมาถึงผมไม่ไป โอ้นะ
Hi guys, இப்போ நான் வந்திருக்க இடம் வந்து Koh Rok அப்படின்னு ஒரு ஐலாண்டுக்கு தான் வந்திருக்கேன். கோஹா அப்படின்னு ஒரு ஐலாண்டில் வந்து ஸ்நார்க்லிங்காக வண்டி நிப்பாட்டினாங்க போட்டை. ஸோ அங்கே இறங்கி ஸ்நார்க்லிங்கை முடிச்சுட்டு இப்போ நம்ம Koh Rok வந்து லஞ்சுக்காக வந்திருக்கோம். இந்த ஐலாண்டில் மட்டும்தான் கேம்ப் சைட் இருக்குது. கேம்ப் சைட்னால் இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம் போல் இருக்குது. எவ்வளோ சார்ஜஸ் என்ன ஏதுன்னு தெரியல. பட் பியூட்டிஃபுல்லான கேம்ப் சைட்டு. இங்கே டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணலாம். இவங்க காட்டேஜஸ் மாதிரியும் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது தெரியல. ஆனால் இந்த இடத்த பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம அயன் படத்தில் சூர்யா அது தண்ணிக்குள்ளார இருந்து ஏஞ்சி வருவார்ல, அந்த பீச் இதுதாங்க. அந்த பீச்சை காட்டுறேன் பாருங்கள். டர்க்யூஸ் ப்ளூ வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பர்ஃபெக்டான டர்க்கிஸ் ப்ளூ வாட்டர்லாம் இங்கே தான். நான் பார்த்ததுலேயே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. தண்ணியை காட்டுறேன் பாருங்கள். சான்ஸே கிடையாது. இந்த ஐலாண்டில் வேறு யாருமே கிடையாது. அந்த எண்ட்ல இருந்து இந்த எண்டு வரைக்கும் டூரிஸ்ட் மட்டும்தான். மக்கள் யாரும் இங்கே வாழலையா. இதை விட அழகான பீச் வேற எங்கேயும் இருக்குமா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரில. மணல் பாருங்க அப்படியே. கப்புள்ஸு ஹனிமூன் வரணும் அப்படின்னா வந்த வரையிலே இந்த பீச் தான் டாப்.
இந்த ஐலாண்டில் வந்து Monitor Lizard இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அதிகமாக பார்க்கலாமா இந்த ஐலாண்டில்? ஏன்னா இங்கே மக்கள் நடமாட்டமே இல்லை, டூரிஸ்ட் மட்டும்தான் அப்பப்போ வந்து போகிறாங்க. செம்ம இடங்க, உண்மையாலுமே செம்ம இடம். அதாவது நேற்று கோலாண்டால செம்ம பல்பு. பட் இது கோலாண்டால இருந்து தான் இந்த இடத்த அக்சஸ் பண்ணலாம். இதை கிராபிலேருந்து வரலாம், பட் கிராபிலேருந்து ரொம்ப தூரம். கோலாண்டாலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போட்டில் வந்தோம். கோ ஹாக் ஒரு மணி நேரம் வந்தோம். ஐ ஹெர்மிட் கிராப்னு இந்த ஏரியாவில் ஒன்று இருக்குன்னாங்க, பார்த்தீங்களான்னு தெரில. இந்த வழக்குள்ளார ஓடிடுச்சு, இந்த வழக்குள்ளார ஓடிடுச்சு. ஆனால் வீடியோவில் கிடச்சிது. எவ்வளோ பேர் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல அதை. இல்லைன்னா மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பூச்சி நிறையா இருக்குது. இந்த ஹெர்மிட் கிராபை எடுக்கணும்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்குமான்னு எனக்கு தெரியல. சூப்பராக இருக்குங்க ஐலாண்டு. அந்த ஹெர்மிட் கிராபுங்கிறது தான் வந்து அதாவது சைவம் அண்ட் அசைவம், வெஜிடபிள் பிளான்டேஷனு இல்லைன்னா இறந்த மீன்களோட உடம்பு, அதையெல்லாம் சாப்பிட்டு கரையில் உயிர் வாழக்கூடியது. அங்கங்கே மரக்கட்டையில் இந்த மாதிரி ஊஞ்சல் செஞ்சு வச்சுருக்காங்க டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. உண்மையாலுமே தண்ணி கலர் சான்ஸே இல்லைங்க. நாங்கள் வந்த ஸ்பீட் போட் அங்கே தான் நிற்கிது. அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஃபிஷிங் போட்டு. டூரிஸ்ட்டை கூட்டிகிட்டு வரல. ஃபிஷிங்க்கு வராங்களா இல்லை எதுக்கு வராங்கன்னு தெரியல. இந்த லாங் டெயில் போட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, மரப்படகு, இந்த ஸ்பீட் போட்டில் தான் இப்போ நாங்கள் வந்தோம் இந்த இடத்துக்கு.
நல்லா அருமையான ஃபோட்டோ பாயிண்ட். இது அந்த ஹெர்மிட் கிராபை ரெஃபர் பண்ணுறதுக்காக செஞ்சு வச்சுருக்கிறது. அது இந்த பீச்சில் நிறைய இருக்குது அப்படின்னாங்க. வீடியோவில் இருந்தது, என்னை அறியாமலே அது ரெக்கார்ட் ஆச்சு. பார்க்கணுங்கிறவங்க திரும்ப ரீவைண்ட் பண்ணி அந்த இடத்த கரெக்டாக கீழே அந்த பீச் மணலை வாட்ச் பண்ணிங்கன்னா அது குடுகுடுன்னு ஒடியாந்து அந்த வழக்குள்ளார ஓடுனது தெரியும். கோலாண்டால இன்றைக்கி ஒரு நாள் என்ன தான் பண்ண போகிறோம்னு நினச்சி வெறுத்து போயிருந்தப்ப வேறு வழியே இல்லாமல் அங்கே இருந்த ஒரே ஒரு பேக்கேஜ் இதுதான் இன்றைக்கி டேக்கு. அதனால் இதை தான் புக் பண்ணி வந்தேன். பட் வந்ததுக்கு நிஜமாலுமே சொல்கிறேன், நேற்று ஏன் ஆண்டவன் நம்மளை சோதிச்சான்னு இன்றைக்கி தான் தெரியுது. ஒவ்வொரு சோதனைக்கு பின்னாடி ஆண்டவர் வந்து ஒரு நல்ல விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னா அது உண்மைதான் போல இருக்குது. இங்கே தண்ணியில் ஏதோ நகருது, மீனா ஸ்டிங்ரேவா என்னன்னு தெரியலையே. Koh Rok ranger Thailand, Koha Koh Rok இந்த ஐலாண்டு. அடடா, அந்த இடத்துல ஒரு மானிட்டர் Monitor lizard என் கண்ணுக்கு மட்டும் தெரியுது. ராட்சச பள்ளி. இங்கே தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்த டூரிஸ்ட் ஏஜென்ட் மதியம் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்க எல்லோரும் இன்றைக்கி என் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ராட்சச பள்ளி. ஓகே, முதல்ல லஞ்சை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இந்த பீச்சை அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ, ஏன்னா மறுபடியும் இங்கே எப்போ வருவோன்னு தெரியாது, கண்டினியூ பண்ணுவோம். See you all, bye.
Monitor lizard.
OK，
இது கொமோடோ கிடையாது, நம்ம ஊர் உடும்பை விட பெருசு, கொமோடாவோட சின்னது.
科莫多 巨龙，咬一口，然后你的伤口就会泛辣化，然后它就跟着你的气息一直走，等你的脚转动，科莫多，嗯，这蜥蜴好大气，霸气外。
Regarde là, Charlotte, regardez. Il y a
Là, c'est incroyable.
Ah mais oui, mais en plus, à chaque fois, ils te demandent de ramener des, euh, des trucs comme ça.
Oui. Oui, d'accord, là, on est sur
Il prend la pause et tout.
Oh,
We have more lizard. We have more on the mountain.
okay.
So
Will it bite?
this one handsome.
Will it bite?
He he not angry, but he don't like close him much.
Okay.
Right, just medium. He not like um, dragon Komodo at the Indonesia.
Hmm. This is monitor lizard, right?
ใช่ครับ Correct.
Yes.